அன்பு நேயர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கிருஷ்ண ஜெயந்தி வந்துக்கிட்டு இருக்கு. இந்த கிருஷ்ண ஜெயந்தி எப்படியெல்லாம் கொண்டாடலாம், என்ன எல்லாம் செய்யலாம், அதை பற்றி ஒரு தனிப்பதிவு நம்ம போட்டிருக்கிறோம். இருந்தாலும் இந்த கிருஷ்ண ஜெயந்தியில் நம்ம குடும்பத்தோடு உட்கார்ந்து கண்ணனை பாடணுமே, கிருஷ்ணனை பாடணும் இல்லையா? அதுக்காகவே இப்பொழுது ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து நீங்கள் ஒரு பஜன் மாதிரி எல்லாரும் சேர்ந்து பாடலாம், உங்கள் குழந்தைகளுக்கு சொல்லித்தரலாம். இந்த பாடலை வந்து அப்படியே ஸ்க்ரீனில் போட்டுட்டு அதனுடைய மெட்டு எவ்வளோ முடியுமோ அவ்வளவு நான் அந்த மெட்டு வந்து உங்களுக்கு சொல்லித்தரேன். நீங்கள் இன்னும் கூட நல்லா பாடலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் இதில் அந்த அர்த்த பாவத்துக்காக தான் நான் இதை வந்து உங்களுக்கு போடுறேன். இப்போது நம்ம முதல்ல வந்து இந்த பல்லவியை பார்த்துடலாம். பல்லவி நல்லா கையை தட்டி கம்பீரமாக பாடணும். ராதே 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 கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா. இதுதான் பல்லவி. ராதே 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 கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா அநாதிநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. அவ்வளோதான். ராதைக்கு ரொம்ப விருப்பமானவன் அவன். யாருன்னா அனாதியாக இருக்கக்கூடியவனுக்கு நாதன். நான் அனாதின்னுட்டு யார் சொல்கிறாங்களோ, நீ அனாதி கிடையாது, நான் உனக்கு நாதனாக இருக்கிறேன். தீனபந்து, எளியவர்களுக்கு அவன் உறவினனாக இருக்கின்றான். இதுதான் பல்லவி. இந்த அர்த்த பாவத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பாடினா நல்லா இருக்கும். இப்போது ஒன்று ஒன்றும் நாமாவளி ஆட்டம் இருக்கும். பக்தவச்சலா பரமதயாளா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா ராதே கோவிந்த அநாதிநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. ஒரு ஒரு தரமும் அந்த வரி வந்துடணும். யாரவன்? பக்தர்களுக்கு வச்சலனாக இருக்கிறவன் பரமதயாளன். இப்போ அடுத்த ரெண்டாவது பாருங்க. நந்தகுமார நவனித சோரா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்தா அநாதிநாத தின பந்தோ ராதே கோவிந்தா. அவன் நந்தகுமாரன், நவநீத சோரன். இது கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு என்ன நவநீதம்னா என்ன? இந்த வெண்ணெய் வைக்கிறோம் இல்லையா, நவனி, அது வந்து அவனை வச்சுட்டு வெளியில் வந்து அவனா எடுத்து சாப்பிடுவான்.
சோரனாலே திருடன்னுட்டு அர்த்தம். என் உள்ளம் கவர்ந்தான், வெண்ணெய் போல என் உள்ளம் கவர்ந்தான். யார்? திருப்பாணாழ்வாருடைய ஒரு பாசுரம். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை என்கிறார். அப்போது வெண்ணையை மட்டும் அவர் திருடல, வெண்ண மாதிரி இருக்கக்கூடிய என்னுடைய உள்ளத்தையும் திருடி கொண்டான். இப்போ அடுத்து அவன் எப்படிப்பட்ட வர்ணன்? சியாமள வண்ணா கோகுல கண்ணா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்தா அநாதிநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. அவன் சியாமள வண்ணன், கோகுல கண்ணன். அவனுடைய முகம் எப்படி தெரியுமா? அடுத்ததான் அடுத்த நாமாவளி. மதிமுகவதனா கலியுக வரதா ராதே கோவிந்தா மதிமுகவதனா கலியுக வரதா ராதே கோவிந்தா. இதுதான் அடுத்த வரி. மதிமுகம் நிலவு போன்ற முகம் படைத்தவன். பெரியாழ்வார் சொல்றார் இல்லையா, நீ தான் ரொம்ப அழகுன்னு நினைக்கிறியா, எங்கள் கண்ணனை பாரு, நீ என்னமோ ரொம்ப ஆணவத்தோடு இருக்கிறியே அழகுன்னுட்டு அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த அம்புலி காட்டல்ல வரும். அடுத்தது துஷ்ட நிகிரக இஷ்ட பரிபாலனா துஷ்ட நிகிரக சிஷ்ட பரிபாலனா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்தா அநாதிநாத தின பந்தோ ராதே கோவிந்தா. துஷ்டர்களை நிகிரகம் செய்வதற்கு, அதுதான் கீதையில் சொல்கிறான். நான் சாதுக்களை காப்பதற்கும் துஷ்டர்களை அழிப்பதற்கும் ஒவ்வொரு யுகத்திலும் அவதரிப்பேன். இதில் சிஷ்ட பரிபாலன என்கிறது ரொம்ப முக்கியமான வார்த்தை. சிஷ்டர்களின் இஷ்டங்களை தீர்ப்பவன். அவன் நீ நேராக வரணும்னு சொன்னால் வந்துடுவான். அவன் எங்கே இருக்கிறான்? அடுத்தது துவாரகவாசா ஸ்ரீ ஜெகநாதா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா. அவன் துவாரக நிலையா அச்சுதான்னுட்டு தான் கூப்பிடுறான். அவனுடைய இடத்த சொல்லி கூப்பிட்றா திரௌபதி. அதனால துவாரகவாசா ஸ்ரீ ஜெகநாதா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்தா அநாதிநாத தின பந்தோ ராதே கோவிந்தா. அவன் வந்து சத்குரு, அவன்தான் லோக குரு. தேவகி பரமானந்தம் வந்தே ஜகத்குரும் என்னட்டு தான் அவனுடைய பெருமையை இந்த ஸ்லோகம் சொல்லுது. வந்தே ஜகத்குரும், ஜகத்குரு. அதனால் யார் சத்குருநாதன் சொன்னால் அவன் தான் சத்குருநாதன். அவனுடைய குணங்கள் சீல குணம் மிகுந்தவன்.
சௌலபிய சௌசீல்ய குண விசேஷங்களை உடையவன். சௌசீல்ய சௌலபியாதி குண விசேஷங்களை உடையவன். சர்க்குருநாதா நற்குணசீலா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்த அநாதிநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. அடுத்தது அவன் செஞ்ச அவன் சௌசீல்யம்னு சொல்லிட்டோம் இல்லையா? எப்பேற்பட்ட சௌசீல்யம், எப்பேற்பட்ட சௌலபியம். ஒரு அங்கே யாதவ யாதவ குலத்திலே அவன் பிறந்த உடனே அந்த ஆய்ச்சிமார்களெல்லாம் இவனை வந்து அந்த மத்து இருக்குது இல்லையா, அந்த மத்துனாலையும் அந்த மத்தை கடையிற தாம்பு கயிற்றினாலையும் ஓங்கி அடிக்கிறாங்களாம். அப்போ அந்த அடியை வாங்கிக்கிட்டு போகிறான். அவ்வளவு எளிமை, தாழ விட்டு கொண்டவன். அது மட்டும் கிடையாது, ஒரு லெட்டரை எழுதி ஒரு கழுத்தில் கட்டி, டேய் கண்ணா நீ போய் தூது போய் எங்களுக்காக நீ வந்து பாதி ராஜ்யம் வாங்கிட்டு வா, தராட்டி போனால் அஞ்சு ஊரையாவது வாங்கிட்டு வா என்று சொல்கிறாங்க. ஒரு மெசஞ்சர் ஆட்டம் போடுறான். ஆனால் அப்படி போகும்போது அந்த அர்ஜுனனுக்கு கீதையை உபதேசித்து குருவாக மாறுகிறான். பாண்டவ தூதா கீதையினாதா ராதே கோவிந்தா ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்த அநாதிநாத தீன பந்தோ ராதே கோவிந்தா. நிறைவா இது எவ்வளோ வேணாலும் சொல்லிக்கிட்டே போகலாம். கண்ணனுடைய பெருமைகளை எல்லாம் இந்த நாமாவளியிலே நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். அவன் எதுகுலத்திலே பாலனாக அவதரித்தவன். ஆனால் அவனிடத்துல போய் நம்ம என்ன கேட்கணும்? உன்னுடைய திருவடி என்கிற கதியை தாத்தான்னுட்டு கேட்கணும். அதுதான் நிறைவு. யதுகுல பாலா கதி நீ தாத்தா, யதுகுல பாலா கதி நீ தாத்தா ராதே கோவிந்தா தாத்தான்னு அவன் தந்துருவான். ராதே கோவிந்தா பிருந்தாவன சந்த அநாதிநாத தின பந்தோ ராதே கோவிந்தா. இதை கைதட்டி குழந்தைகளோட உற்சாகமாக குதூகலமாக அது பாடுறது தான். ஆடி ஆடி அகம் கரைந்து பாடி பாடி கண்ணீர் மல்கி அப்படின்னுட்டு ஆழ்வார் சொன்னார் இல்லையா? அந்த மாதிரி தன்னை மறந்து பாட வேண்டும். அந்த குதூகலத்துக்கு தான் கிருஷ்ண ஜெயந்தி என்று பெயர். அதில் சீடை முறுக்கு இதெல்லாம் வச்சாலும் கூட இந்த அவனை பாடுகின்ற பொழுது கிடைக்கக்கூடிய ஆனந்தம் இருக்குது இல்லையா, அந்த ஆனந்தத்தினுடைய வெளிப்பாடு தான் கிருஷ்ண ஜெயந்தி என்கிற உற்சவமாக பரிமளிக்கிறது. அதை மறந்துவிட வேண்டாம். இந்த பாட்டை குறிச்சிக்கிட்டு இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கோலாட்டம் போடும்போது பாருங்கள், கோஷ்டியாக பாடுங்க, பஜனையாக பாடுங்க, குழந்தைகளோடு பாடுங்க, குடும்பத்தோடு பாடுங்க, உற்றம் சுற்றம் நட்பு உறவுகளோடு பாடுங்க. எல்லா விதமான உயர்வுகளையும் அந்த கண்ணனம்பெருமான் உங்களுக்கு தருவான்.